जनयन्त देवाः तां विश्वरूपाः पशवो वदन्ति तानो मन्द्रेषमूर्जन्दुहाना धेनुर्वागस्मानुवसुकृतैतु। यद्यक्षरं मामगिरेरकं नृणां सकृत्प्रसङ्गादघमाशु सन्तति पवित्रकीर्तिं तम् अलङ्घशासनं भवानहो द्वेष्टि சிவம் சிவேதா.
ஆ.
இன்றைய தினம் எனக்கு மிகவும் ஆனந்தமான நாள். இந்த உங்க அக்கான் இருக்காரே சந்திரசேகரர், ஒரே ஊர்ல தான் இருக்கோம். நானும் ஸ்ரீரங்கத்தான் இருக்கேன், அவரும் ஸ்ரீரங்கத்தான். ஆனா அவர் என்னை சந்திப்பதில்லை, நான் போய் அவரை சந்திப்பேன். ஆமா, அவரும் இந்த சுவாமிநாத சிவம் சிவாச்சாரியார், அப்புறம் சுவாமிநாத சிவம், இவ ரெண்டு பேரும் நாங்கள்லாம் சேர்ந்து திருமலையில அத்தியனம் பண்ணினோம். நான் கனம் சொன்னேன், அவ வந்து சிவஞான போதம் போன்ற கிரந்தங்கள்லாம் எங்க குருநாதர் சிவ சந்திரசேகர சிவாச்சாரியார்ட்ட வாசம். அவளுடைய விசேஷ கிரந்தத்தை அவ வாசிந்தா குமார சம்பவம், மாகம், கிராதார்ஜுனீயம், பாரத கிராதார்ஜுனீயம், தண்டி கவிர் தண்டி விரச்சிதம், தசகுமார சரிதம், தசகுமார் இதெல்லாம் அவர் பாடம் சொன்னார். சேர்ந்து வாசித்தோம். 50 வருஷம் ஆகுது. 1974, 24, 50 years ஆகுது. 76, ஆமாம் கரெக்டு. 76 செப்டம்பருக்கு அப்புறம் கரெக்டு. 48 வருஷம் ஆகுது. 77ல அவர் ஒரு தடவை பார்த்தேன். நாங்கள் கதாபாராயணுக்கு போனபோது. அதுக்கப்புறம் இவரை கேட்பேன், எப்போ சுவாமிநாத சிவன் அவ நன்னா இருக்காரா, என்ன சமாச்சாரம்? இப்போ நான் தான் கொஞ்சம் கருப்பாக இருப்பேன், இப்போ வெளுத்து போயிட்டேன். ரொம்ப வருஷம், 48 வருஷம் கழிச்சு நாங்கள் 3 பேரும் இந்த சபையில சேர்ந்தவங்கிறது ஆனந்தமா இருக்கு. இப்ப இன்றைய தினத்துல இந்த தமிழ்நாட்டுல ரொம்ப யார் ரொம்ப சீஃபான சர்வ சாதக சிவாச்சாரியாருடைய லிஸ்டில் சந்திரசேகரன் ஒருத்தர் இருக்காருங்கும் போது எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு. இவரை வச்சுதான் எங்க ஊர்ல இருக்க காளி கோவில் கும்பாபிஷேகம் பண்ணணும் வித்வான்களை வச்சு. ஏன்னா நானும் கொஞ்சம் அரைக்குறையா வச்சிருக்கேன். எங்க எனக்கு என்ன தெரியுமோ அந்த வித்தியில கொஞ்சம் இருக்கு. எனக்கு வேணுங்கிற சகாக்கள்லாம் வித்வான்களா இருக்கும்போது வித்வான்களை வச்சு நான் நடத்தணும்னு நினைக்கிறது என்னையா தப்ப? ஏன்னா என்ன ஊர் உள்ளூர் மேளத்தை தான் மேளத்துக்கு வரணும்னு சொன்னாக்கா அப்புறம் நான் நாமகிரிப்பேட்டை வளையப்பட்டிங்கன்னா என்ன வேலை? எல்லாரையும் வச்சுதான் செய்யணும். நீங்களும் வந்து அனுபவிக்கலாம், அவ்வளவுதான். அதுக்காக சண்டை போடுவேன். காளி கோவில் 3 வருஷம் முன்னாடி என்ன பாலாலயம் பிரம்மஸ்ரீ சைவஸ்ரீன்னு சொல்லணுமா, சிவஸ்ரீ அவர் பாலசுப்ரமணிய சிவாச்சாரியார் பண்ணி வச்சார். மறுநாளுக்கே வந்து நிறுத்திவிட்டான். இந்த அந்தூர்ல உள்ள ஒரு பையன், இங்கே இந்த ஊர்ல படிச்சவன் தான் அவனும் தெரியல, திருக்கண்ணாங்குடி அவ ரொம்ப பெரியவா. ஆமாம், அதனால அதை நிறுத்தினார். 3 வருஷமா நடக்கலை. நிச்சயம் வருத்தம் எனக்கு. ஒரு சிவன் கோவில், ஒரு காளி கோவில். வந்த உடனே அவர்கிட்ட சொன்னேன், நீங்க தான் காரணம்ட்டா சொல்லுது. எப்படியா பகவானுடைய கிருபையில அது நடக்கணும்னு பகவான் பிரார்த்தனை இருக்கேன். அது ஒரு பக்கம். இன்னைக்கு சாமிநாத சிவத்தை பார்த்தது, சந்திரசேகரை பார்த்தது எனக்கு ரொம்ப ஆனந்தம். அவ தான் இந்த விஸ்வநாத சிவாச்சாரியாருடைய பிரதம சிஷ்யாளுங்கும் போது இன்னும் ஆனந்தமா இருக்கு. என்ன அவருடைய பிரபாவம் பிரபஞ்சம் முழுக்க நாம தெரிஞ்சது, நாம சொல்லணுங்கிற அவசியம். ஏன்னு கேட்டா எல்லாரும் வைதீகத்துக்கு 10 பேரோடு 11வது பேரா போயிட்டு வாங்கிறாங்கிறவாள் அதுல ஒன்றும் விஷயம் இல்லை. 100 பேர் சிவாச்சார கும்பாபிஷேகத்துக்கு வருது, இவரும் போயிட்டு வந்தார் அப்படின்னு சொன்னா அதுல என்ன பெருமை இருக்கு? அப்படி இல்லாமல் 1000 பேர் 100 பேரையும் நானே ஆயிடுச்சுன்னு வர்ற நிலையில எனக்கு நான் ஆவேன் அப்படின்னு ஒரு சித்தாந்தத்தை மனசுக்குள்ள வச்சிருந்து அநேக வித்தியார்த்திகளை அந்த நாள்லாம் ஆதரவு ரொம்ப குறைச்சலா இருக்கும். இப்ப ஆத்துக்கு வரேன் சாப்பாடு போடுறேலான்னு கேட்டா போடுறதுக்கு மனுஷா கிடையாது. அந்த காலத்தை வந்த உடனே இலையை போட்டு சாப்பாடு போடுறான், காலனா தர மாட்டார்.
இப்ப எதை வேணாலும் இது பண்ணுங்க, எத்தனை ரூபா வேணும், லட்சம் வேணுமா கோடி வேணுமா, எதை வேணா வாங்கிட்டு போயிட்டு எதை வந்து ஆளை வேணும். அப்படி இந்த காலம் சௌகரியமான காலம், எதை வேணாலும் என்னைக்கு வேணாலும் ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லாத அந்த காலத்துல ஒரு விவஸ்தை ஒண்ணு பண்ணிட்டு பல வித்தியார்த்திகளை தங்கறதுக்கு அவளுக்கு போஜனாதி விவஸ்தைகளுக்கு சகலமும் செய்து அவளுக்கு பாடங்கள் முழுக்க சொல்லிக் கொடுத்து எல்லாம் கூடையே அழைச்சின்னு போய் பிரயோகத்தை அபியாசம் பண்ணி கொடுத்து, அதாவது சில வித்தைகள் படிச்சாலே ஞானம் வந்துடும், சில படிப்புகள் பிரயோகத்துக்குள்ள இருந்து இப்படி பண்ண அப்படி பண்ண இப்படி பண்ணாத அப்படி பண்ணாதேன்னு சொல்லி அந்த பிரயோகத்தையே நடத்தி காட்டணும். அப்பதான் அந்த வித்து புரியும். அதுக்காக தான் இந்த கெமிக்கலை வச்சு தயாரிக்கக்கூடிய பிசிக்ஸ் அந்த மாதிரி உள்ளவன் அங்கே உள்ளுக்குள்ள போட்டு அந்த திராவகத்தை சொட்டி இட்டு இட்டு பண்ணி நேரட்டாக சொல்லி கொடுத்து காட்டுறார். அந்த மாதிரி இதுவும் அப்படிதான். இப்போ ஏரோப்ளேனில் பாடம் வாசிச்சு கொடுக்குறான்னா அவனை ஓட்டி காட்டணும். எல்லாம் தெரிஞ்சு விட்டேன்னா அவன் ஏரோப்ளேன் விட்டானாக்க என்னைக்கு மேலே ஏறினானோ அன்னைக்கு என்ன திதியோ அதான் திதி அவனுக்கு. அதனால வெறும் பாடம் பிரயோஜனப்படாது, பகுமாரம் பிரயோகத்தை அவனை ஈடுபடுத்தி காட்டணும். அந்த பிரகாரத்துல இவர் வந்து பாடம் மாத்திரம் சொல்லிக் கொடுக்காமல் அங்க நடக்கக்கூடிய அத்தனை கும்பாபிஷேகங்களுக்கும் இந்த சிஷ்யாலெல்லாம் அழைச்சின்னு போய் அவளை வித்யாபியாசமும் பண்ணி கெட்டிக்காரரா ஆகார பர்யந்தம் பக்கத்தை வச்சிருந்து எல்லா கோவில்கள்லையும் பூஜை நடக்காத கோவில்கள்ல பூஜை நடக்கும்படியாக பண்ணி, இப்ப பெரிய பெரிய கோவில்கள்ல கவலை இல்லை. இப்ப மாயான் கோவில், வைத்தியநாத சுவாமி கோவில், மதுரை கோவில், திருவானைக்காவல், இது மாதிரி பெரிய கோவில்கள்ல பூஜை நடக்கிறது ஆச்சரியமே இல்லை. ஏன்னா லட்ச லட்சமா கொட்டுறது கிரகஸ்தாலும் வந்திருக்கா, தலைக்கு 500, 1000, 2000 என்ன கேட்டா போன் பண்ணா ஒரு 10 லட்ச ரூபாய் பணம் வேணா உடனே கொடுக்கும். இந்த கிராமம்ல சந்தியில இருக்கிற கோவில் இருக்கு பாருங்க, அதெல்லாம் ஒருத்தரும் கிராமத்துக்கு போய் முன்னாடி வாசிக்கவே ஒருத்தர் விரும்ப மாட்டான். ஏன்னா அங்க அதுக்கு வந்த வசதி இல்லை, குழந்தைகளை படிக்க வைக்க வழி இல்லை. நாம் ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும், பாக்கி உள்ள வித்தைகள்ல உள்ளவா வேற பக்கம் வித்தையை அபியாசிச்சுட்டு போகலாம், அவ ஏதோ பணத்தோட இது. ஆனா இதுல உள்ளவா வெளியில போச்சுன்னா ஒரு சுவாமியை துரோகம் பண்றான்னு அர்த்தம்.
அந்த சாமிக்கு யார் நைவேத்தியம்? ஊர்ல உள்ள அத்தனை பேரையும் தண்டிப்பான் சிவன். ஆனா பூஜை பண்றவனை மாத்திரம் ஒன்றும் சொல்ல மாட்டான். ஏன்னு கேட்டா இவன் இல்லைன்னா அவனுக்கு சாப்பாடு கிடைக்காத, அதனால அவனை மாத்திரம் விசேஷமா அனுகிரகம் பண்ணுவார். பூ விற்கிறவன் மாதிரி. பூ விற்கிறவனுக்கு அவன்கிட்ட இருக்கிற அந்த பூ வாடவே வாடாது. அதை வாங்கிட்டு ஆத்துக்கு போனோடனே நம்மள்ட்ட ஆகும். ஏன்னா அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு பகவானுக்கு. அது மாதிரி இந்த சிவாச்சாரியாரை ரட்சிக்க வேண்டிய பொறுப்பு அவன் ஆராதிக்கிறான தெய்வமாத்திய சிவன். அதனால ஒரு நாளும் கையை விட மாட்டான். எவ்வளவு சிரமப்படலை, நல்ல எல்லாரும் சௌரியமா தான். இந்த மாதிரி கிராமத்தில் உள்ள பூஜைகள் நடக்காத கோவில்கள்லையும் பூஜை நடக்கும்படியாக அன்னைக்கே பண்ணினார். இன்னைக்கு இந்த சிவாச்சாரியா, சுவாமிநாத சிவாச்சாரியா, இன்னும் அநேக பேர் நம்ம சந்திரசேகர சிவாச்சாரியார், சுவாமிநாதம் அதெல்லாம் பாடசாலை வச்சிருக்கேன். இதுதான் அந்த செம்பூர் இதில் முருகனை ஆராய்ச்சின்னு இருக்க. இந்த மாதிரி வித்தியார்த்திகளை தயாரிக்கிற விஷயத்தை தான் எல்லாருக்கும் பெருமை இருக்கே தவிர தான் மாத்திரம் வாழ்றதுனால லாபம் இல்லை. அவன் ஜீவன் நடக்கலாம், அதனால ஒரு பெரிய லாபம். இதுல என்ன விசேஷம்னா, பாக்கி உள்ள கிரந்தங்களுக்கும் இந்த சைவாகமத்துக்கும் என்ன விசேஷம்னா, பகவான் நேர வாயால சொன்னார். ஈஸ்வரனே நேர அனுகிரகம் பண்ணின ஒரு வஸ்து. இந்த மகாத்மியம் முழுக்க ஒரு கிரந்தத்துல இருக்கு. அந்த கிரந்தத்தை 7.5 வருஷமா நான் உபன்யாசம் பண்ணிட்டு இருக்கேன். ஒவ்வொரு ஸ்லோகமா அர்த்தம் சொல்லி. அந்த கிரந்தம் தான் ஸ்காந்த மகாபுராணம். இது பர்யந்தம் 82,100 ஸ்லோகம் ஆயிருக்கு. பிரதி ஸ்லோகம் சொல்லி அர்த்தம். அதுல அருணாச்சலேஸ்வர மகாத்மியம், அது மாதிரி அவந்தி கண்டத்துல உஜ்ஜயினி மகாத்மியத்திலையும் இந்த ஆகமத்தை பத்தி ரொம்ப விசேஷமான ஸ்லோகங்கள்லாம் சொல்லியிருக்காரு. மாகேஸ்வர கண்டம்ங்கிறது முதல் கண்டம், ரெண்டாவது வைஷ்ணவ கண்டம், மூன்றாவது பிரம்ம கண்டம், நாலாவது காசி கண்டம், அஞ்சு அவந்தி கண்டம் ஆறாவது, ஏழாவது பிரபாச கண்டம். இந்த 7 கண்டத்திலையும் சிவன் தான். சிவனை மாத்திரம்தான் நித்திய சிவபிரதானம். ஒரு ஸ்லோகம் கூட சிவோத்கர்ஷம் இல்லாத ஸ்லோகமே கிடையாது. அதுல மாகேஸ்வர கண்டத்துல அருணாச்சல மகாத்மியம் வருது. இந்த அருணாச்சல மகாத்மியம் சொல்லும் போது எனக்கு காமிகாகமத்துல ரொம்ப பிரியம்னு ஒரு சொல்லு ஸ்லோகம் சொல்றார். ஆகமந்தும் சிவோக்தானாம் வேதானாமபி பாரகः தபசா சம்புபக்தானாம் த்வமேவ சிவசம்மதः அருணாச்சலநாமாஹம் திஷ்டாமீத்யப்ரவீத் சிவः ஆகமோக்தக்ரியாபேதைः பூஜாம் மே பிரதிபாதயாம் ஆகமோக்தானாம் பூஜே ஆகமோக்தா ச பூஜேயம் மானுஷீ ஜன்மிதா யதா தீட்சிதானே விமலான் சுத்தானே சைவாகமவிசாரதானே சைவாச்சார பிரசித்தியர்த்தம் ஆதிசாம்யர்த்தனே மம சைவாச்சார பிரசித்தியர்த்தம் ஆதிசாம்யர்த்தனே மம. யுக்தமுக்தம் இதம் பத்ரௌ மயா ஏவம் மதீஷிதம் காமிகோக்தேன மார்கேண மாமர்ச்சயதுமர்ஹசாः. இந்த மாதிரி நிறைய ஸ்லோகம் இருக்கு, அத்தனையும் சொல்றதுக்கு இங்கே அவகாசம் கிடையாது. ஆனா சாரமா நரம்பு இன்ஜெக்ஷன் மாதிரி உள்ள விஷயத்தை சொல்றதுக்காக இந்த 4 ஸ்லோகத்தை ஞாபகத்தை இழுத்துன்னு வந்தேன். எனக்கு எதுக்காக நான் இது மாதிரி பண்றேன் தெரியுமா? நந்திகேஸ்வரர் கேட்க பகவான் பதில் சொல்றார். அந்த சிவ பூஜை பண்றவா எப்படி இருக்கணுமே? காப்பு தலை வச்சிருந்த என்ன குருவாயூர்ல சபரிமலையில பூஜை பண்றவன் காப்பு தான். காப்பு வச்சுக்கிறது அவனுடைய சுதந்திரம். நாம ஒன்றும் அதுல சம்பந்தப்பட வேண்டாம்னா ஒரு ஜட்ஜி சொல்றாராம். ஜட்ஜி இந்த சாஸ்திரத்தை வாசிச்சவர் ஜட்ஜா இருக்க முடியாது. எப்ப அவருக்கு தெரியலையோ இதுல யாரு தெரிஞ்சவனோ அவனை போய் கேட்கணும். தெரியாத விஷயத்துல அவளே பதில் சொல்லணும். ஆகையினாலே நமக்கு எப்படி இருக்கணும் பூஜை பண்றவன்? சிகயஜோபவீதம் பஞ்சகச்சம் தீட்சிதான் விமலான் சுத்தானே. தீட்சித சிவதீட்சை ஏற்படும். தீட்சை ஆகி அவள் சுத்தாளா இருக்கணும். அந்த முழுக்க எப்போதும் எங்க வாத்தியார் முஷி வாத்தியார் இவா ரெண்டு பேரும் ரொம்ப கொண்டாடுவார். பாக்கி உள்ளவாள் சொன்னதை கேட்க மாட்டார். இவா பாரு எதை சொன்னாலும் சரி. அதனால இவா இந்த மூணு பேர், இவன் முத்தமேஸ்வரம் மூணு பேர், இந்த மூணு பேர்த்தையும் எல்லையில்லாத பிரியமா இருப்பார். ஏன்னா அவ 1000 பேரோட தினம் பழகிறாள, ஒவ்வொருத்தருக்கும் எப்படி பழகணும் எப்படி நடந்துக்கணும்னு அவளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவார். விமலானே சுத்தானே, சுத்தமா இருக்கணும், நல்லவாளாவே இருக்கணும். ஏன்னா பல பேர்கிட்ட நாம் பழகிறோம். நாம் நல்லவனா இருந்தாதான் நம்மள்ட்ட அவ வந்து விபூதி வாங்கிக்கணும்னு நினைப்பா. ஏன்னா நம்ம கை சாமானிய கை இல்லை. அயம் மே ஹஸ்தோ பகவான், அயம் மே பகவத்தரः, அயம் மே விஸ்வபேஷஜः, அயம் சிவாபீமர்ஷனா. இது இருக்கே கையி பகவான் மனுஷன பகவான் சொல்லு, சிவன பகவான் சொல்ல, கைய பகவான். ஏன்னா அயம் மே ஹஸ்தோ பகவான்,
अयं मे भगवत्।
அயம் மே பகவத்தரா. பகவான் சொன்னது போல கம்பேரிட்டிவ்ல போட்டார். பகவத்தரா ரொம்ப உயர்ந்தது, பகவானுக்கு மேல உள்ளது. ஏன் காரணம் அடுத்த வாக்கியத்தை அயம் மே விஸ்வபேஷஜா. அங்கேருந்து குழந்தைய அழிச்சிட்டு வந்து, சுவாமி சுவாமி என் குழந்தை 3 நாளா வயிற்று வலி தாங்கலே, துடிக்கிறது, என்ன பண்றதுன்னு தெரியல, என்ன வியாதின்னு தெரியல, என்ன எண்ணெய் கொடுத்தாலும் என்ன மருந்து கொடுத்தாலும் போகல, நீங்க துண்ணூறு கொடுங்க சாமின்னு சொல்றா. இவன் தூக்கி கொடுக்குறான், உடனே சரியா போயிடுது. அயம் விஸ்வபேஷஜா. ஏன் அந்த மாதிரி இந்த கை ஆனது காரணம் என்ன சொல்ல முடியாத.
अयं शिवाभीम।
பகவான் சர்வேஸ்வரன், வழிமுடி காணாதவன், எங்கும் நிறைந்தவன், பிரபஞ்சம் முழுக்க வியாபிச்சு இருக்கிறவன், எங்கு பார்த்தாலும் லிங்க ரூபியாக இருக்கக்கூடிய பகவான தொடும்படியான பாகம் இவன் சரீரத்துக்கு கிடைக்கல, கைக்கு கிடைச்சிருக்கு. அயகம் சிவாபீமர்ஷனா.
அப்பேற்பட்ட உயர்ந்ததான இந்த சிவாச்சாரியார் சுத்தானே சைவாகம விசாரதானே. வேதம் 4 வேதம் அத்தியனம் பண்ணலாம், 6 சாஸ்திரம் வாசிக்கலாம், பெருமை கிடையாது. சைவாகம விசாரதான். சைவாகமம் தான் கெட்டிக்காரனா இருக்கணும். ஏதோ பேருக்கு நான் தான் உள்ளூர்ல போயிட்டு நான் உட்கார்ந்து வந்துட்டேன், நானும் கும்பாபிஷேகம் பண்ணி வைக்கிறேன், உள்ளூர்ல இருந்தவனா பண்ணி வைக்கலாம். 10 வித்வான்களிடத்தை பண்ணி வைக்க முடியுமா? நீ அங்க யாருமே எல்லாருமே முட்டாளா இருக்கும், ஏறணும் சும்மா இல்லை, அது பிரயோஜனம் இல்லை. அங்க பாருங்க, பகுவச்சனம் போட்ட ஒரு சிவாச்சாரியார் மாத்திரம் சைவாகம விசாரதம். ஒரு பூஜை வச்சு கோவில் அப்படியே நடக்கும், 100 சன்னதி இருக்கு. ஆகையால நிறைய பேர் இருக்கணும். சைவாகம விசாரதான எதுக்காக தான் எதுக்காக சைவாச்சார பிரசித்த சைவாச்சாரம் லோகம் முழுக்க இருக்காங்க. அதுக்காகத்தான் இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிடுறார் சுவாமி. ஆதிசாமி அத்த தேவமா எல்லாரையும் கட்டளை போடுறேன், நீங்க இப்படிதான் இருக்கணும் கட்டளை போடுறேன், ஆகையினால் இப்படிதான் இருக்கணும் அப்படி பகவானுடைய கட்டளையாக. ஆகையினால சைவாச்சாரிய குலத்துல பிறந்த குழந்தைகள் மாத்திரம் கிராப்பு வச்சுக்கிறது, நீங்க ஒண்ணு கிராப்பு வச்சுக்கிறது, பூஜையை பண்ண விட்டுட்டு நீங்க இதை சுதந்திரமா பணத்தை சம்பாதிக்கலாம் போகக்கூடாது, நீங்க எங்க வேணா போகலாம். அவளுக்கு இந்த சுவாமியை போடக்கூடிய யோகம் கிடைக்கும். அவ வம்ச வம்சமாக எந்த சுவாமியை தொட்டுருக்காளோ அந்த சுவாமியை தான் அவர் தொட முடியும், அடுத்த ஊர்க்காரன் வந்து தொட முடியாது. அப்படி எல்லாத்தையும் ஒரு செட்டப் பண்ணி வச்சுட்டு போயிருக்காரு வந்து கிரந்தங்கள்ல. ஆகமோ சிவோக்தானாம் வேதானாம் அபி பாலகः தபசா சம்புபக்தானாம் துவமேவ சிவசம்மதா. நீ மட்டும்தான் அருணாச்சலநாமாஹம் திஷ்டாமி அப்ரவீத். நான் அருணாச்சலம்ங்கிற பேர்ல நான் இங்க வந்திருக்கேன். ஆகமோக்த கிரியாமேதை பூஜாம் பிரதிப வைதிக வைதிக பிரதிஷ்ட கிரந்தத்துல சொல்லாத விஷயம் பகவானுடைய வாக்கால சொன்ன வார்த்தைக்கு மாறுதலான சமாச்சாரம். அதாவது இவாளுக்கு ஏதோ ஒரு வழி வர்றதுக்காக இந்த இது இவங்க வழி வழியாக சுவாமி வாக்கால சொன்னது வெறும் ரெண்டு இருந்தாங்க. நீங்க உங்களுக்காக ஒரு புஸ்தகம் எழுதி வச்சிருந்தாங்க, அது ஆகமம்னு அந்த ஆகமத்தை சொல்லியிருந்தா கூட பிரயோஜனம் இல்லை. எந்த புஸ்தகம் ஆதிசங்கர பகவத் பாதாள் போன்ற மகான்கள் அதிலேருந்து கொட்டேஷன் எடுத்து எழுதினாலோ சாந்த மகாபுராணம், அந்த புராணத்தை பகவான் நேர வந்து சொன்ன கதையாக ஆகமோக்தாஜ பூஜேயம் மனுஷீ நிர்மிதாயதா. இந்த ஸ்லோக பிரகாரம் அனந்தராம தீட்சிதர் ஸ்லோகம் சொல்றதுக்கு யார்கிட்ட கத்துண்டார்னா சிவாச்சாரியார்ட்ட தான். அதாவது ஒவ்வொரு விருத்தத்துக்கும் ஒவ்வொரு மெட்டை இருக்கு. அது அவாழ்கிட்ட என்ன இவர் புரிஞ்சுட்டார். இவர் என்ன இவருக்கு தெரிய தெரியாது. இவர் ஏதோ இவர் சீட்டு அக்னிஹோத்திரம் பண்றாரு, பூஜை பண்றாரு, தீட்சை பண்றாரு, இவருக்கு தெரியும். உபன்யாசம் திடீர்னு வந்துட்டாங்க. பரம்பரை பரம்பரை உபன்யாசம் பத்தி கிடையாது சுவாமி. அக்னிஹோத்திரம் அக்னேசாக வாயேசாக, இதை தவிர்த்து வேற எதுவும் கிடையாது. புதுசா இருக்கு எங்க பார்க்கறதுன்னா சிவாச்சாரியாரை பார்க்கணும். சார்தூல விக்ரீடிதம்னா எப்படி சொல்லணும், மாலினி விருத்தம்னா எப்படி சொல்லணும், வசந்த கலகம்னா எப்படி சொல்லணும் அப்படின்னு அவ சொல்ற மெட்ட அதை காப்பி அடிச்சாரு. தேவோ தேவகீ நந்தனாயம் மாலினி விருத்தம் அவ சொல்ற, அவ அப்படி சொல்றாள், அதுல நான் உண்டு. வசந்த கலகாபஜாஜகௌகா வசந்த கலகாபத்தம் அவ சொல்றமா. இது மாதிரி சார்தூல விக்ரீடிதம், இது மாதிரி விருத்தங்கள்லாம் அங்கேருந்து கத்துண்டு பிரசங்காத்தை ஞாபகம் வந்தது சொன்னேன். அப்படி ஜதோதுவம்சமுதீ சூர்யாஸ்வைः மதஜஸ்ததः சௌரவः சார்தூலவிக்ரீடிதம். அப்படி இந்த விருத்தங்கள்லாம் சைவாச்சாரியர்கிட்ட அனந்தராம தீட்சிதர் தெரிஞ்சார். அப்படி வழி வழியாக இதை எப்படி கட்டி காக்கணும், எப்படி எல்லாத்தையும் செய்யணும், எல்லா முறைகளையும் வேதம் தெரிஞ்சாலும் அது போராது, சைவாகமத்தை வச்சுதான் செய்யணும்னு அவ புஸ்தகத்தை எழுதினாக்க அது பிரயோஜனம். பாருங்க, நம்ம ஊர்ல ரொம்ப வசதி வசதின்னு நாம சொன்னா ஒருத்தரும் நம்புறதில்லை. அமெரிக்கால சொல்லிவிட்டா புஷ்பம் வச்சுண்டு தலையில பூ வச்சுண்டு சமையக்கட்டில் போனா அந்த அம்மா சுட சுட இருக்கிற பாலை பட்டனு கீழே இறக்குறான்னா என்ன காரணம்னா பூ தலையில வச்சிருந்ததுதான் காரணம். அமெரிக்கால கண்டுபிடிச்சிட்டோம். அப்ப ஒத்துக்கிற இவ சுவாசினிய தலையில பூ வச்சுக்கோ, பெசர வாய்க்கு போட்டுக்கோ, ஜலம் போட்டுக்கோ, மை இட்டுக்கோ, இவ சொன்னா கேட்க மாட்டான் அமெரிக்காக்காரன் சொன்ன. அந்த மாதிரி சைவாகமத்துல 100 விஷயம் அதை விட உயர்வு ஸ்காந்த புராணம் பரமேஸ்வரனுக்காக வந்து மாரேஸ்வர கண்டம் ஒரு கண்டமே, பிரம்ம கண்டங்கள்லாம் ஒரு கதையை பாருங்க. சிவயோகின்னு ஒரு யோகி இருந்தார். அந்த யோகி ஒரு ராஜாவோட புய்யனுக்கு அனுகிரகம். அனுகிரகம்னா அந்த ராஜகுமாரன் பிறந்த உடனேயும் தாயாருடைய ராஜா காட்டுக்கு தள்ளி விட்டார். குழந்தைகள் சந்தியிலிருந்து அங்கேயும் இங்கேயும் சுத்தின்னு ஒரு வயசனோட வீட்டுக்கு வந்து பார்த்தா ஊர் முழுக்க ஒரே வியாதிமயம். அதுல இந்த குழந்தை பகவான் போய் சேர்ந்து எல்லாரும் அழுதுன்னு இருக்கா. அப்ப ரிஷபயோகி வந்தார். என்னன்னு கேட்டார். குழந்தை பரமன் போய் அப்படியா? குழந்தைய கொண்டான்னா விபூதி எடுத்தார், வாயில வச்சு ஒரு ஊது ஊதினார், குழந்தை பொழைச்சு கொடுத்தோம்னா. இத்யுக்தாரிஷபோ யோகி. இந்த பிரம்மகண்டத்துல வந்து ஸ்காந்த புராணத்தை சொல்றார். எப்படின்னா இப்ப வெண்டிலேட்டர் போடுறாங்க, போட்டாலும் பிறக்க மாட்டேங்கிறது. வெண்டிலேட்டருங்கிறது 4 நாள் ஒரு நாள் 2 நாள் தக்க வைக்கிறது, அதுக்கப்புறம் பரலோகம் பண்றது. நீங்க இது மாதிரி என்னமா பண்றேன்னு கேட்டா காரணம் இருக்கு, வழி இருக்குன்னா எங்களுக்கு வழி சொல்லி கொடுக்கணும். சிவகவசத்தை தினமும் வாசிங்கோ, வியாதிகள்லாம் போயிடும் அப்படின்னு உபதேசம் பண்ணா பிரம்மகண்டத்துல பஞ்சாட்சரத்தோட பெருமை ஒரு நாளைக்கு 10,000 ஆவர்த்தி பஞ்சாட்சரம் பண்ணணும். இப்படி பிரம்மகண்டத்துல ரொம்ப விசேஷமாக சொல்லக்கூடிய அந்த ஸ்காந்த புராணத்துல சைவாகமத்தை பற்றி ரொம்ப விவரமாக சொல்லியிருக்கிறபடி இன்றைக்கு உள்ள சிவாச்சாரியார்கள் எத்தனையோ கஷ்டங்கள், லௌகிக விதையாக கஷ்டங்கள் எல்லாத்தையும் சகிச்சுண்டு, எல்லாரும் குடும்பத்தில் உள்ள கஷ்டம்தான் கஷ்டம் அனுபவிப்பா. ஆபீஸுக்கு போனா மேல உள்ள அதிகாரிகளோட ப்ராப்ளம் சகிச்சுப்பா. ஆனா இங்க அப்படி கிடையாது. ஒரு கோவில்னா அதுக்கு சர்வாத்தியக்ஷம் சிவாச்சாரியார் தான். இந்த கீழே உள்ள அதிகாரி எல்லாம் அவனுக்கு வேலைக்காரன் தான். ஆனா இப்ப எப்படி எடுத்தா அவன் ஏதோ பெரிய ஆபீசர் மாதிரியும் பூஜைங்கிறவன் வேலைக்காரன் மாதிரி இன்றைக்கு ஆயிடுச்சு. அது தப்புது. அந்த நிலை மாறணும். சர்வேஸ்வரமான சிவன் தான் அதுக்கு அனுகிரகம் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு கஷ்டங்களெல்லாம் சகிக்கின்ற சிவா அந்தந்த பகவானை ஆராதிக்கும்படியான ஒரு மார்க்கத்தை எல்லாருக்கும் கற்பித்து கொடுத்து கும்பாபிஷேகாதிகள் நடத்தி கொண்டு எல்லார்ட்டையும் பிரியமாக இருக்கும்படியாக நடந்து கொண்டு இருக்கிற சிவாச்சாரியால் என்றும் கலியுகம் ஒரு ஒரு கலியுகம்ங்கிறது அல்பம், இதுக்கு 2 மடங்கு பெருசு துவாபரம், அதுக்கு மேலே கலியுகத்துக்கு 3 மடங்கு பெருங்கு திரேதாயுகம், அது 4 மடங்கு கிருதயுகம், 4 சேர்ந்து 42 லட்சம் வருஷம். இது 71 சதுர்யுகம் ஆச்சுன்னா ஒரு மன்வந்தரம் ஆச்சு, 14 மன்வந்தரம் ஆச்சுன்னா ஒரு கல்பமாச்சு. எத்தனையோ கல்பமாக நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு பகவான் இப்ப நான் பிரபாச கஷேத்திரம் வாசிச்சுட்டு இருக்கேன், அம்பாளுக்கு கதை சொல்லிட்டு இருக்கேன். அந்த மாதிரி நீங்க அத்தனை கல்ப காலம் எல்லோரும் சிவபூஜா அவர்களாக இருந்து கொண்டு எங்களை போல உள்ளவர்களுக்கு அனுகிரகம் செய்து கொண்டு உலகத்தை காப்பாற்றி கொண்டு எல்லோரும் இன்பத்தோடு இருக்கும்படியாக க்ஷேமமாக இருக்கும்படியாக அனுகிரகிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இத்தனைக்கும் மூலமாக இருந்து இந்த விஸ்வநாத சிவாச்சாரியார் ஒரு 50 வருஷத்தை உள்ள சிஷ்யாளுக்கு சிஷ்யாள் பிரசிஷ்யாள் அது மாதிரி சிஷ்ய வர்க்கங்களெல்லாம் விருத்தி பண்ண அவர் 100 வருஷம் நடந்துருக்க போது கூட ஒருத்தரை நினைக்கிறான், இவன்லாம் இவன் என்னைக்காடா போக மாட்டான் அப்படின்னு நினைக்கிறான். இவன் போக முதல்ல இவன் தெரிஞ்சா சந்தோஷப்படுறவாள் இருக்கக்கூடிய காலத்துல 100 வருஷம் கழித்து ஒருத்தரை நினைக்கும்படி இருக்காருன்னா அவர் எந்த காலத்திலேருந்து இந்த காலம் எப்படி இருக்காருன்னு தெரிஞ்சது. அவருடைய அனுகிரகத்தினாலையும் அத்தனை குடும்பங்களும் சிஷ்ய குடும்பங்கள் பிரசிஷ்ட குடும்பங்கள் லோகத்தை உள்ளவர்கள் எல்லோரும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டால் உபசம்ஹாரம் பண்ணுகிறேன். அதிகமாக பேசியிருந்தால் க்ஷமித்துக் கொள்ளவும். நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவ.